எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து kamban kool வந்து cooker இல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் கருவாட்டு குழம்பு வந்து நான் எப்படி மண்பானையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கம்பு வந்து ஒரு மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு சுற்று மட்டும் சுற்றி ஒன்றுக்கு ரெண்டுமா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து தனியாக வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து உப்பு வந்து போட்டுக்கோங்க. உங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு தண்ணி வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணிங்காண்டு எடுத்து அதில் நல் நல்ல தண்ணி வந்து எடுத்து நல்லா கலந்து கலந்து விட்டுக்கோங்க. அந்த உப்பையும் அதையும் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை வந்து அமுக்கிடுங்க. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டு அந்த கம்பு கூழை வந்து எடுத்து cooker இல் வந்து ஊற்றி வச்சுருங்க. cooker இல் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்ருங்க. cooker இல் நல்லா ஊற்றிட்டு இந்த கட்டியாக இருக்க கம்பெல்லாம் வந்து அப்படி அப்படியே நிற்கும். அதை நல்லா கிண்டி விட்ருங்க. ஒரு லிட்டர் தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு லிட்டர் தண்ணி எடுத்து அந்த தண்ணியை எடுத்து அந்த cooker இல் வந்து எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை மூடிட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. மீடியத்தில் வச்சுட்டு cooker இல் வந்து ஆவி வந்தோடனே வெயிட்டை போடுங்க. வெயிட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து தனியாக வந்து அந்த கம்மங்கூழை வந்து எடுத்து தனியாக வச்சுருங்க. அந்த வெயிட் ஆறுற வரைக்கும் தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் அதை எடுத்து பரிமாறுறதுக்கு தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கருவாட்டு குழம்பு வந்து நம்ம வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கருவாட்டு குழம்புக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய் முருங்கைக்காய் வந்து நான் போடலை, நீங்கள் முருங்கைக்காய் போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க. முருங்கைக்காய், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இது வந்து வெட்டி வச்சதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நான் மூணே மூணு வந்து வெங்காயம் எடுத்து போட்டிருக்கேன். கொஞ்சம் ஒரு நாலஞ்சு ப பல் பூண்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து புளி வந்து ஒரு எலுமிச்சை அளவுக்கு எடுத்து தண்ணியில் ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் காட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் வந்து அந்த புளி தண்ணியை வந்து மிக்சியில் போட்டு ரெண்டு அடி அடித்து அதை எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ வந்து பானையில் வந்து எண்ணெய் ஊற்றி அந்த கடுகு உளுந்தம்பருப்புலாம் போட்டுட்டு வெங்காயம்லாம் போட்டாச்சு. இப்போ பூண்டு வந்து எடுத்து பூண்டையும் போட்டாச்சு. இப்போ வந்து தக்காளி வந்து சாப்பரில் போட்டு சாப் பண்ணி வச்சதை எடுத்து அதையும் ஒரே ஒரு தக்காளி போட்டேன், அதையும் போட்டு சாப்பரில் போட்டு சாப் பண்ணி போட்டாச்சு. இப்போ வந்து அந்த கத்திரிக்காய் வந்து எடுத்து போட்டுக்கலாம். எடுத்து அதையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குங்க. இப்போது வந்து உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கன்று போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் ஏற்கனவே போட்டிருக்கேன் வீடியோவாக, அதை வந்து பார்த்து எடுத்து போட்டுக்கோங்க, செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த புளி வந்து நல்லா தண்ணியாக கரைச்சிட்டு அதை எடுத்து அந்த பானையில் எடுத்து ஊற்றிடுங்க. அதை வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சுருங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பித்ததுலேருந்து மீடியத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. க நல்லா வந்து புளி தண்ணி வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அந்த கருவாடெல்லாம் நல்லா கழுவி வச்சு வச்சுருங்க. அப்புறம் தேங்காய் வந்து அளவுக்கு ஒரு சில்லு எடுத்து மிக்சியில் போட்டு வந்து அரைச்சி வச்சுருங்க. இப்போ நல்லா லேசாக கொதி வந்தோடனே குழம்புல வந்தோடனே நீங்கள் வந்து அந்த தேங்காய் தண்ணியை எடுத்து தேங்காய் பா பால் மாதிரி இருக்குது அதை தேங்காவை போட்டுருங்க. அதை வந்து போட்டுட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. அதுக்கப்புறம் வந்து கருவாடு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கருவாடை எடுத்து போட்டுருங்க. போட்டோடனே கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடுங்க. அந்த கருவாடை வந்து முதலே ஒரு தண்ணியில் ஊற வச்சுருங்க. அதில் நிறையா அழுக்கு இருக்கும். அதனால் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் அந்த பா பானையில் போடணும். அது நல்லா கொதி வந்த குழம்பு கொதி வந்தோடனே போடணும். அதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் கழித்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இதை வந்து மா இதை மாதிரி செஞ்சு நீங்கள் பெரியவங்களுக்கு கொடுங்க. உடம்பு நல்லா இருக்கவங்க பெரியவங்க சாப்பிட்டுக்க. அந்த க கருவாட்டு குழம்பு வந்து ஒரு சிலருக்கு சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருப்பாங்க. உடம்பு நல்லா இருந்தால் சாப்பிடுங்க.